தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின வாழ்த்துக்கள். அலகு ரெண்டு தேர்வு போயிட்டுருக்கு. அன்னையோட தேர்வு முடிய இருக்குங்க. அதனால் இந்த ஏற்கனவே நம்ம இந்த குறிப்பு சொல்ல போகிற குறிப்புகள் நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம். இருந்தாலும் உங்கள் ரிவிஷனுக்கு திருப்புதலுக்கு பயனுள்ள வகையில் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேங்க. இது கொஞ்சம் பார்த்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திருமுருகாற்றுப்படையின் குறிப்புகள். பத்து பாட்டில் காலத்தால் பிந்தைய நூல் இது. அடுத்து பார்த்தோம்னா கடவுள் வாழ்த்தாக கருதி முதலில் இது வைக்கப்பட்டிருக்காங்க. பிந்தைய நூல் தான், ஆனால் இருந்தாலும் பத்து பாட்டில் முதல் நூலாக இது வரும். நெடுநல்வாடையை பாடியவரும் நக்கீரர். திருமுருகாற்றுப்படை, நக்கீரர், நெடுநல்வாடை இரண்டும் பாடியவர் நக்கீரர். இந்த நூலோட பாட்டுடை தலைவர் நமக்கு தெரியும், முருகப்பெருமான். இதற்கு என்ன பாவகை பார்த்தோம் அப்படின்னா ஆசிரியப்பா. அறுபடை வீடுகள் நம்ம இதில் கூட நம்ம வினாக்களில் கொஸ்டின் எடுத்திருக்கோம். அறுபடை வீடுகள் அனைவரும் அறிந்தது திருப்பரங்குன்றம், திருச்சீரலவாய், அதான் தற்போது திருச்செந்தூர் என்று அழைக்கப்படுகிறது. திரு ஆவினன்குடி, பழனிமலை, இப்போ தற்போதைய பேர் ஆல்ரெடி ஏற்கனவே ஏற்கனவே சித்தர் வாழ்வு என்றெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. நான்காவது திருவேரகம், சுவாமிமலை, குன்றுதோராடல், பழமுதிர்ச்சோலை. இது வாரும் அறுபடை வீடுகள். வேறு பேர்களை வச்சு நம்ம கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்மளே ஒரு வினா எடுத்திருக்கோம். திருச்சீரலவாய் என்று அழைக்கப்படும் அறுபடை வீடு எதுன்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்கோம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதனோட இதில் உள்ள முக்கியமான மேற்கோள்கள். உலகம் உவப்ப வளர்வேறு திரிதர் என்ற ஒரு நூற்பா ஒரு நூற்பா இருக்குது. பழமுதிர்ச்சோலை மலைக்கிழவோனே என்ற ஒரு நூற்பா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கைப்புணர்ந்து ஏற்றா கவின்பெரு என்ற ஒரு நூற்பா இருக்குது. ஐவருள் ஒருவன் அங்கை ஏற்ப என்ற ஒரு நூற்பா இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பத்து பாட்டின் உருவங்கள். பத்து பாட்டின் உருவங்கள், இது ரெண்டு டாப்பிக்கை நம்ம எடுத்துருக்கோம். பார்க்கலாம். பத்து பாட்டில் ஐந்து திணைகள் இருக்குது. குறிஞ்சிப்பாட்டு, மலைபடுகடாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா குறிஞ்சி நிலம். குறிஞ்சிப்பாட்டும் மலைபடுகடாம் சேர்த்து குறிஞ்சி நிலம். முல்லைப்பாட்டு முல்லை நிலம். மதுரை காஞ்சி மருத நிலத்தை குறிக்கும். அடுத்து பட்டினப்பாலை பார்த்தீங்க அப்படின்னா நெய்த நிலமும் வரும், பாலை நிலமும் வரும். அடுத்து நெடுநல்வாடை பாலை நிலத்துக்குரியது. இப்போ பாருங்க, ஐந்து திணைகள் எந்தெந்த பாட்டுக்கு என்னென்ன திணைகள் மீண்டும் ஒரு சொல்ல. குறிஞ்சி நிலத்துக்குரியது குறிஞ்சிப்பாட்டு மலைபடுகடாம், முல்லை நிலத்துக்குரியது முல்லைப்பாட்டு, மதுரை நிலத்துக்குரியது மருது மதுரை காஞ்சி, நெய்த நிலமும் பாலை நிலமும் சேர்ந்து வருவது பட்டினப்பாலை, பாலை நிலம் நெடுநல்வாடை. பத்து பாட்டினோட சிறப்புகள். சான்றோர் உடை உரைத்த தண்டமிழ் தரியல் என நச்சினார்க்கினியர் குறிப்பிட்டிருக்காரு. பத்து பாட்டாதி மனம் பற்றினார் பற்றுவாரோ எத்துணையும் பொருட்டு செய்யும் இலக்கணமில் கற்பனை என்று பேராசிரியர் சுந்தரம்பிள்ளை குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து பத்து பாட்டிற்கு உரை எழுதியவர்கள். நூல்முறை நூல் முழுமைக்கும் உரை எழுதியவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நச்சினார்க்கினியர், கோவை சோமசுந்தரனார், நாசி கந்தையா பிள்ளை. இது நூல் முழுமைக்கும் உரை.
பெரும்பான்மை பாடல்களுக்கு உரை எழுதியவர் பார்த்தீங்கன்னா வைமு கோபாலகிருஷ்ணன் கோபாலகிருஷ்ணன். கல்லூரிகளில் உள்ள பாடல்களுக்கு உரை எழுதியவர் ஐயம்பெருமாள். இன்னொரு தலைப்பு பத்து பாட்டு உருவம் நம்ம எடுத்திருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா பத்து பாட்டில் உள்ள ஆற்றுப்படை நூல்கள் மொத்தம் ஐந்து இருக்குது. திருமுருகாற்றுப்படை, அதுக்கு இன்னொரு பேர் புலவராற்றுப்படை, புலவராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைபடுகடாம் என்பதற்கு கூத்தராற்றுப்படை என்ற ஒரு பேரும் ஒன்று. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பத்து பாட்டில் உள்ள அகநூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு இருக்குது. முல்லைப்பாட்டு, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை. பிற நூல் ஒரே ஒரு நூல், அது புறம் சார்ந்த நூல். அப்போ இப்படி எடுத்துக்கலாங்க. பத்து பாட்டில் ஆற்றுப்படை நூல்கள் ஐந்து, அகம் சார்ந்த நூல்கள் நான்கு, இன்னும் ஒரு நூல் வந்து என்னது புறம் சார்ந்ததுங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பத்து பாட்டும் பாட்டுடை தலைவரும். திருமுருகாற்றுப்படையோட பாட்டுடை தலைவர் செவ்வேல், புறநாற்றுப்படை பாட்டுடை தலைவன் கரிகாலன், பட்டினப்பாலைக்கும் கரிகாலன் தான், சிறுபாணாற்றுப்படைக்கு நல்லியக்கோடன், பெரும்பாணாற்றுப்படைக்கு இளந்திரையன், மலைபடுகடாம் நூலுக்கு நன்னன் சேய் மன்னன், நன்னன் சேய் நன்னன். இந்த குறிப்புகள் பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். சாயந்தரம் அலகு ரெண்டுக்கான வினாத்தொடர் வினாக்கள் வரும். முடிவு. நாளை நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா அலகு ஒன்று அலகு ரெண்டுக்கும் இரண்டுக்கும் சேர்த்து ஒரு திருப்பதிமே நடத்திருக்குங்க. நான் அதுக்கடையிலேயே வாங்கி வாய்ப்பு இருந்ததுன்னா இன்றைக்கி ச நாளை காலையிலேயே பண்ணுறேங்க. என்ன அப்படின்னா இந்த நீங்கள் கேட்டிருந்தீங்க ஏற்கனவே புதைப்பொருள் ஆய்வு, அடுத்து முதல் டாபிக் நம்ம பேசியிருந்தோம், அந்த இதுக்கு லிங்க் அனுப்புன்னு சொல்லியிருந்தோம். நான் வீடியோவை போடுறோம். நன்றி, வணக்கம். பாருங்கள்.